நோன்பின் நன்மைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒன்றாவது, நோன்பு அல்லாஹ்வை பிரியப்படுத்துகிறது. நோன்பாளியின் வாயிலிருந்து வரும் மணம் விரும்பத்தகாததாக கருதப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு இனிமையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் ஆன்மா எவன் கையில் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, நோன்பாளியின் வாயிலிருந்து வரும் மணம் அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் மணத்தை விட இனிமையானது என்று கூறினார்கள். இரண்டாவது, நரக நெருப்பில் இருந்து தூரமாக்கப்படுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் திருப்திக்காக ஒரு நாள் நோன்பு நோற்பவரின் முகத்தை அல்லாஹ் 70 வருட பயண தூரத்திற்கு நரகத்திலிருந்து விலக்கி வைப்பான். மூன்றாவது, இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சி. இம்மையிலும் மறுமையிலும் நோன்பினால் கிடைக்கும் மகிழ்ச்சியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி இரண்டு முறை மகிழ்ச்சி அடைவார். ஒன்று தனது நோன்பை திறக்கும் நேரத்திலும், மற்றொன்று தனது இறைவனை சந்திக்கும் போதும். நான்காவது, பல மடங்கு கூலி. நோன்பை அல்லாஹ் தனக்காக தேர்ந்தெடுத்துக் கொண்டதுடன் அதற்கு தாமே கூலி கொடுப்பதாகவும் ஏற்றுக்கொண்டான். எனவே அதற்காக நோன்பாளிக்கு கணக்கின்றி பல மடங்கு கூலி வழங்குவான். நோன்பை தவிர, ஏனெனில் அது எனக்குரியது, அதற்கு நான் விரும்பிய அளவிற்கு நானே பிரதிபலன் அளிக்கிறேன். ஐந்தாவது, பாவத்திலிருந்து காக்கும் கேடயம். நோன்பு ஒருவரை திரையிட்டு தண்டனைக்கு காரணமான பாவத்தில் விழாமல் பாதுகாக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவருக்கும் போரில் இருக்கும் கேடயத்தைப் போலவே நோன்பும் நெருப்புக்கு எதிரான ஒரு கேடயமாகும். ஆறாவது, சொர்க்க வாசல் ரையான். சொர்க்கத்தில் 8 வாசல்கள் உள்ளன. அதில் ரையான் என்றழைக்கப்படும் வாசல் ஒன்று உள்ளது. அதில் நோன்பாளிகளைத் தவிர வேறெவரும் நுழைய மாட்டார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதில் சொல்லப்பட்ட அனைத்து நன்மைகளையும் அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.